கொங்கு மண்டலத்தில் பாஜகவின் புது பார்முலா. உஷார் ஆன எடப்பாடி. அதிமுகவில் அதிரடி மாற்றங்கள். கொங்கு மண்டலத்தை மட்டுமல்ல, கொங்கு மண்டல அதிமுக தலைவர்களை தங்கள் பக்கம் ஈர்ப்பதிலும் தீவிரமாக பாஜக செயல்படுவதால் அதிர்ச்சி அடைந்த எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக தலைமை அடுத்த கட்ட தாக்குதலுக்கு தயாராகி வருகிறது. பாஜக அதிமுக உடன் கூட்டணியில் இருந்த வரை அமைதியாக இருந்த அண்ணாமலை அதிரடியாக செயல்களிலிறங்கி உள்ளார். அண்மையில் அதிமுக முன்னாள் எம்எல்ஏக்கள் பலரை தங்கள் கட்சியில் இணைத்தார். அடுத்த கட்டமாக காங்கிரஸ் எம்எல்ஏ விஜயதாரணியை பாஜகவில் இணைத்தார். இதை எல்லாவற்றையும் விட நேற்று நடந்த அரசியல் மாற்றங்கள், கருத்துக்கணிப்புகள் அதிமுகவை அதிர்ச்சியின் உச்சத்திற்கே கொண்டு சென்றது. கோவை அவினாசி சாலையில் உள்ள ஓட்டலில் மாற்றுக் கட்சியினர் இணையும் நிகழ்வு நடைபெற உள்ளதாக அறிவிப்பு வெளியானது. அந்த மாற்றுக்கட்சி என்பது அதிமுக என்றும், அதிமுகவின் முக்கிய தலைகள் பாஜகவில் இணையப்போவதாகவும் தகவல்கள் பரவின. இது ஒரு புறம் எனில் கருத்துக்கணிப்பு ஒன்றில் அதிமுக பாஜகவை விட குறைவான வாக்கு சதவீதம் தான் பெறும் என்று தெரிவிக்கப்பட்டது. இந்த இரண்டு சம்பவங்களை கவனித்த அதிமுக தலைமை திமுகவை விட தங்களைத்தான் பாஜக குறிவைத்திருப்பதை உணர்ந்தது. இதையடுத்து அதிரடியாக எதிர்வினையில் இறங்கி உள்ளது. அதிமுகவிற்கு எப்படிப்பட்ட வாக்கு வங்கி என்றால், திமுகவை விரும்பாதவர்கள் அதிமுகவை விரும்புவார்கள். இந்த வாக்குகளை எல்லாம் மொத்தமாக மாற்ற விரும்பிய பாஜக கடந்த இரண்டு வருடங்களில் கிளை மட்ட அளவில் நிர்வாகிகளை அதிகரிக்க முயன்றது. மறுபக்கம் திமுக பாஜக உடன் கூட்டணி வைத்திருந்ததை காரணம் காட்டி அதிமுகவையே கடுமையாக தாக்கி வந்தது. இரண்டு பக்கமும் தாக்குதலுக்கு உள்ளான அதிமுக ஒரு கட்டத்தில் பாஜக கூட்டணியில் இருந்து வெளியேறியது. கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் வென்று அதிமுக ஆட்சியமைக்க காரணமாக இருந்தது கொங்கு மண்டலம் தான். ஆனால் பாஜகவின் நடவடிக்கைகள் எல்லாமே கொங்கு மண்டலத்தை குறிவைத்து தான் இருந்தது. தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் பாஜக உச்சகட்டமாக இறங்கி உள்ளது. பாஜக உடன் கூட்டணியில் இதுவரை சேர்ந்த கட்சி என்றால் அது ஜி கே வாசனின் தாமாக மட்டுமே. இந்த கட்சி கடந்த முறை ஒரு சதவீதத்திற்கும் குறைவான வாக்குகளே வாங்கி இருந்தது. தேமுதிக, பாமக அதிமுக பக்கம் போகவே அதிகம் வாய்ப்பு உள்ளதாக கூறப்படும் நிலையில் பாஜக மாற்றுக் கட்சியினர் பலரை தங்கள் கட்சியில் இணைக்க களம் இறங்கி உள்ளது. இதில் உச்சகட்டமாக கொங்குமண்டல அதிமுக தலைகளை பாஜக குறிவைத்திருப்பதாக வெளியான செய்திகளால் அதிர்ச்சி அடைந்த எடப்பாடி பழனிசாமி உஷார் ஆனார். தற்போது அதிமுக தலைமை பாஜகவினரை கடுமையாக விமர்சித்து வருகிறது. இதேபோல் பாஜகவுக்கு ஆதரவாக ஒரு கருத்துக்கணிப்பு ஒன்று வெளியான நிலையில் அந்த கணிப்பை அரசியல் திணிப்பாக பார்க்கும் அதிமுக நேற்று முன்தினம் முதல் கடுமையான எதிர்வினை ஆற்றி வருகிறது.
கோவையில் அம்மன் அர்ஜுனன் எம்எல்ஏ இன்று செய்தியாளர்களை சந்தித்து பேசும்போது, அவினாஷி சாலை அனைவருக்கும் பொதுவான சாலைதானே. அவர்கள் அந்நேரத்தில் அங்கே இருப்பார்கள் என்று எனக்கு என்ன தெரியும்? பாஜக நிகழ்ச்சி நடந்ததற்கு எதிர்ப்புறம் இருக்கும் வீடு எனது நண்பர் வீடு. எனது நண்பர் வீட்டில் இருந்துதான் வந்தேன். பாஜகவில் இருந்து இரண்டு எம்எல்ஏக்கள் இன்று அதிமுகவில் சேர உள்ளனர். இன்று மதியம் எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் அதிமுகவில் இணைய உள்ளனர். அவர்கள் கொங்கு மண்டலம் அல்லது தென்மண்டலத்தைச் சேர்ந்தவர்களாக இருக்கலாம் என்று கூறி அதிரவைத்தார். ஆனால் இதுவரை பாஜக எம்எல்ஏக்கள் யார் என்பது தெரியவில்லை. அதே நேரம் பாஜகவில் இருந்து அப்படி யாரும் போக வாய்ப்பு இல்லை என்றும், கோபத்தில் அம்மன் அர்ஜுனன் எம்எல்ஏ அப்படி பேசுகிறார் என்றும் பாஜகவினர் கூறுகிறார்கள். இதனிடையே பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அடுத்தகட்ட நடவடிக்கை குறித்து பேசும்போது, சாம தண்ட பேத தானம் என எல்லாவற்றையும் பயன்படுத்தும் என்று அதிரடியாக கூறினார். தேர்தல் நெருங்கும் வேளையில் அதிமுக பாஜக இடையே மோதல் இனிமேல் அதிகரிக்கவே வாய்ப்பு உள்ளதாக தகவல்கள் வெளியாகி உள்ளது. இந்நிலையில் அண்ணாமலை கடை விரித்தார். ஆனால் போனியே ஆகவில்லை. பாஜக போல் ஆள் பிடிக்கும் வேலையை அதிமுக செய்யாது என ஜெயக்குமார் தெரிவித்தார். மேலும் அவர் பேசுகையில், தமிழக கடலோரங்களில் இருக்கக்கூடிய பாரம்பரிய மீனவர்களை அடித்து விரட்டி விட்டு கார்ப்பரேட் நிறுவனங்களை கொண்டு வருவதற்கே நெய்தல் நிலம் மீட்சி என்ற திட்டத்தை அரசு கொண்டு வருவதாகவும், மீனவர்களை சீண்டினால் கிழக்கு கடற்கரை சாலை ஸ்தம்பிக்க வைக்கும் அளவுக்கு மிகப்பெரிய போராட்டம் நடக்கும் என எச்சரித்தார். வரும் நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுக்கு பதினெட்டு சதவீத வாக்கு கிடைக்கும் என கருத்து கணிப்பு வெளியிட்ட தனியார் ஊடக நிறுவனத்தை கடுமையாக விமர்சித்த அவர், நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் அதிமுக தான் முதலிடம் பிடிக்கும் எனவும், பாஜகவிற்கு மூன்று முதல் நான்கு சதவீதம் வாக்கு மாத்திரமே கிடைக்கும் என தெரிவித்தார். பாஜகவில் மாற்று கட்சியினரை சேர்க்க நேற்று அண்ணாமலை கடை விரித்தார். அதில் போனியே ஆகவில்லை. எடப்பாடி பழனிசாமியின் தலைமையை ஏற்று மாற்றுக் கட்சியினர் அதிமுகவில் தங்களை இணைத்து வருவதாகவும், பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை போல ஆள் பிடிக்கும் வேலையை அதிமுக செய்யாது என தெரிவித்தார். இதனிடையே முன்னாள் அமைச்சர் வேலுமணி பேசும்போது, பாஜக ஐடி விங் தகவல்களுக்கு எல்லாம் பதில் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டாம். அவர்களை don't care என விட்டு விடுங்கள் என அதிமுக எம்எல்ஏக்களுக்கு அக்கட்சியின் தலைமை நிலையச் செயலாளர் எஸ் பி வேலுமணி அறிவுரை வழங்கியுள்ளதாகச் சொன்னார்.
மேலும் கொங்கு மண்டல பகுதியைச் சேர்ந்த சில முக்கிய அதிமுக பிரமுகர்கள் பாஜகவில் இணையுள்ளதாக கடந்த சில நாட்களாக இணையதளங்களில் பரபரப்பாக பேசப்பட்டு வந்தது. குறிப்பாக சமூக வலைதளங்களில் இது தொடர்பாக பல்வேறு தகவல்கள் வெளியாகி வந்தது. நேற்று முக்கிய நபர்கள் சிலர் கட்சியில் இணைவதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்து இருந்தார். ஆனால் இறுதி வரை யாரும் இணையாத நிலையில் பிரதமர் நரேந்திர மோடியின் வருகைக்கு பின்னர் அந்நிகழ்ச்சி நடைபெறும் என்று மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்திருந்தார். இதனால் நேற்று நடைபெறுவதாக இருந்த நிகழ்ச்சி இறுதிவரை நடைபெறாமல் ரத்து செய்யப்பட்டிருந்தது. அது குறித்து மேடையில் பேசிய எஸ் பி வேலுமணி, பாஜக ஐடி விங் வெளியிடும் தகவல்களை எல்லாம் பார்க்க நேரமில்லை. தற்போது மக்களவை தேர்தல் வந்து விட்டது. உலக அளவில் அதிக தொண்டர்களை கொண்ட ஏழாவது கட்சியாக அதிமுக உள்ளது. இந்த கட்சி நமது தாய் வீடு போல. சாதாரணமாக இருந்த நம்மை எம்எல்ஏக்களாக, அமைச்சர்களாக உயர்த்தி அழகு பார்த்த கட்சி அதிமுக. எல்லோரும் தாய் வீட்டிற்கு தான் வருவார்கள். தாய் கழகத்தை விட்டு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பாஜக ஐடி விங் பரப்பும் தகவல்களுக்கெல்லாம் பதில் சொல்லிக் கொண்டு இருக்காதீர்கள். Don't care என விட்டுவிடுங்கள். கோவைக்கு அதிமுக ஆட்சி காலத்தில் பல்வேறு நலத்திட்டங்களை கொண்டு வந்துள்ளோம். அதை சொல்லியே வாக்காளர்களிடம் மக்களவை தேர்தலில் வாக்கு கேட்போம். மீண்டும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக வரவேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கமாக இருக்க வேண்டும் என்று அவர் பேசினார். வேற என்னப்பா, கரடியே அண்ணாமலையை காரித்து பிடிச்சு பாஜக என்றாலே எல்லாமே பொய்யாக தான் பேசுவார்கள்.